அவன் நிறைஞ்ச இந்த உலகத்துல, ஆண்டவரை வேண்டாம் அப்படின்ட்டு புறக்கணிக்கிற இந்த உலகத்துல ஆண்டவருக்காக ஒரு கூட்டம் இருக்குங்க. அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு, அவரால் பிரித்தெடுக்கப்பட்டு, அவரால் அவருடைய ஆவியினால் முத்திரிக்கப்பட்ட ஒரு கூட்டம் இருக்குங்க. அந்த கூட்டத்தை அவருடைய சொந்த ஜனம் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. அந்த கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் வந்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அவர்களை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களுக்கு விரோதமாக மந்திரவாதம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. குறி சொல்லுதலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அவங்க தப்பு செய்யும்போது கூட ஆண்டவர் அவங்கள கடிந்து அவங்கள ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா திருத்துறாராங்க. நீங்கள் ஆண்டவருக்கு பிள்ளையா? உங்களுக்கு நான் இப்போ ஒரு சம்பவத்தை வேதத்துலேருந்து சொல்ல போகிறேங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை முறியடிச்சு அவனுடைய பட்டணங்களை எல்லாம் கைப்பற்றினதுக்கு அப்புறமா எரிகோ கிட்ட இருக்கிற யோர்தானுக்கு இக்கரையில மோவாபின் சமனான வெளிகளில் பாளையம் இறங்கியிருக்காங்கங்க. இந்த மோவாபுக்கு ராஜா யார் அப்படின்னா பாலாக். இந்த பாலாக் வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஏராளமாக இருந்ததுனாலையும் அவங்க எமோரியரை முறியடிச்சிட்டு வந்ததுனாலையும் அதை பார்த்து அவர் ரொம்பவே பயந்துட்டாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஏராளமானவர்கள் இருந்ததுனால, அவங்க பலவான்களாக இருக்கிறதுனால அவனால் ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு அவன் வேற ஒரு காரியத்தை பண்ணுறாங்க. பிலேயாம அவர் வந்து அழைச்சிட்டு வர சொல்கிறாருங்க. இந்த பிலேயாம் வந்து ஒரு தீர்க்கதரிசி. அவர் வந்து இந்த பிலேயாமை பற்றி நல்லாவே அறிஞ்சு வச்சிருக்காராம். அவர் ஆசீர்வதிக்கிறவங்க வந்துட்டு ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாம், அவர் சபிக்கிறவங்க வந்து சபிக்கப்பட்டவங்களாம். அதனால அவர் வந்து இந்த ஜனங்களை சபிக்கணுமா. அப்படி சபிச்சா ஒருவேளை அந்த ஜனங்களை நான் முறியடிச்சு இந்த தேசத்தை விட்டு நான் துரத்தி விடலாம் அப்படிங்கிறதுக்காக ஆள் அனுப்பி அவர்கிட்ட இதை சொல்லி கூப்பிட்டுட்டு வர சொல்கிறாருங்க. ஆனால் அந்த பிலேயாம் வந்துட்டு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நைட்டு தங்க சொல்கிறாரு. நைட்டு ஆண்டவர் வந்து பிலேயாம் கிட்ட பேசுகிறாருங்க. பிலேயாமும் ஆண்டவரோட பேசுகிறார். அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில், நீ அவர்களோட போகவும் வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார் அப்படின்ட்டு ஆண்டவர் வந்து சொல்றாருங்க. நைட் தங்கின அந்த ஆட்கள் கிட்ட பிலேயாம் காலையில சொல்லுவாரு, ஆண்டவர் எனக்கு அனுமதி தரல, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்போ அவங்களும் என்ன பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க. பாலாக் கிட்ட வந்து அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உடனே பாலாக் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இன்னும் அதிக கனவான்கள், இன்னும் அதிகமாக பிரபுக்களை எல்லாம் அனுப்பி வச்சு, நீங்கள் கண்டிப்பாக வரணும், நான் அவங்கள ரொம்ப கனம் பண்ணுவேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் செய்வேன், எனக்காக அந்த ஜனங்களை நீங்கள் சபிக்கணும் அப்படின்ட்டு அவர் கூப்பிடுவார். அப்போ போன அந்த ஆட்கள் கிட்ட பிலேயாம் என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் நைட் தங்குங்க, ஆண்டவர் என்கிட்ட என்ன சொல்கிறாரு நான் கேட்டுட்டு காலையில் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அன்னைக்கு நைட் தங்க சொல்லுவார். அதே மாதிரியே நைட்டு ஆண்டவர் வந்துட்டு மறுபடியும் அந்த பிலேயாம் கிட்ட பேச வருவார். அப்போ பிலேயாமும் ஆண்டவரோட விஷயத்த பேசுவார். அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ எழுந்து அவர்களோட கூட போ, ஆனாலும் நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின்படி மாத்திரம் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். உடனே காலையில் எழும்பி பிலேயாம என்ன பண்ணிடுவார், அவருடைய கழுதையில் சேணத்தை கட்டி அவர் வந்துட்டு கிளம்பிடுவார். இப்படி கிளம்புனோன்னா ஆண்டவருக்கு கோவம் வந்துடும். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார் அப்படின்ட்டு வேதத்தில் சொல்லியிருக்கு. ஆண்டவர் வந்துட்டு ஒரு எதிராளியை போல அவனுக்கு முன்னாடி ஒரு பட்டயத்தை வச்சுட்டு அவர் நிற்கிறார். உடனே அந்த கழுதை என்ன பண்ணும் அப்படின்னா, அதை பார்த்துட்டு அந்த வழியை விட்டு விலகி வயலில் விலகி போயிடும். வழியில நடத்துறதுக்காக அதை அடிக்கிறான். அதுக்கப்புறம் மறுபடியும் கர்த்தருடைய தூதனானவர் வந்துட்டு இரு புறத்திலும் சுவர் வச்சிருந்த திராட்சை தோட்டத்தின் பாதையில போய் நிற்கிறார். உடனே கழுதை வந்துட்டு கர்த்தருடைய தூதனை மறுபடியும் பார்த்து சுவர் ஓரமாக அது ஒதுங்கி பிலேயாம் காலை வந்து சுவரோட நெருக்கிட்டான். திரும்பவும் பிலேயாம் வந்து அடிச்சிட்டார். அதுக்கப்புறம் மறுபடியும் கர்த்தருடைய தூதன் வந்து அப்புறம் போய் வலதுபுறம் இடதுபுறம் விலக வழி இல்லாத ஒரு இடுக்கமான இடத்துல போய் நின்னாராம். உடனே கழுதை வந்துட்டு கர்த்தருடைய தூதனை பார்த்து பிலேயாமன் கீழே படுத்துட்டாங்க. பிலேயாமுக்கு ரொம்ப கோவம் வந்து மறுபடியும் கழுதையை மூணாவது வாட்டியும் அடிச்சிட்டார். இப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கழுதைக்கு வாயை வந்து திறந்துட்டார். திறந்த உடனே அது பிலேயாமை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, நீ என்னை இப்பொழுது மூன்று தரம் அடிக்கும்படி நான் உனக்கு என்ன செய்தேன் அப்படின்னு கேக்குதாங்க இருபத்தெட்டாவது வசனத்துல. உடனே வந்து இருபத்தொன்பதாவது வசனத்துல பிலேயாம் என்ன சொல்றாரு தெரியுமா? கழுதையை பார்த்து, நீ என்ன பரியாசம் பண்ணி கொண்டு வருகிறாய், என் கையில் ஒரு பட்டயம் மாத்திரம் இருந்தால் இப்பொழுது உன்னை கொன்று போடுவேன் அப்படின்ட்டு சொன்னாராங்க. உடனே கழுதை வந்து பிலேயாம பார்த்து சொல்லிச்சான், நீர் என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீர் ஏறின கழுதை நான் அல்லவா? இப்படி உமக்கு எப்போதாகிலும் நான் செய்ததுண்டா ஏ அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அவன் சொன்னானா, இல்லை அப்படின்னு சொன்னானா. அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பிலேயாமுக்கு கண்களை திறந்தாராம். திறந்த உடனே வழியில உருவின பட்டயத்தை கையில பிடிச்சிட்டு கர்த்தருடைய நூ தூதன் நிற்கிறத பார்த்து அவர் தலை குனிஞ்சு மோக்கோப்புற விழுந்து உடனே பணிந்தாராங்க. இப்ப கர்த்தருடைய தூதன் என்ன பேசுறாரு அப்படின்னா, நீ உன் கழுதையை இதனோட மூன்று தரம் அடித்ததென்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாய் இருக்கிறதுனால் நான் உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன் அப்படின்ட்டு ஆண்டவர் சொன்னாராம். அப்படி சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, ஆம், நான் பாவம் செய்தேன், வழியில் நீர் எனக்கு எதிராக நிற்கிறத நான் அறியாதிருந்தேன், இப்பொழுது உமக்கு உம்முடைய பார்வைக்கு இது தகாததாக இருக்குமானா நான் திரும்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நீ போ, அந்த மனிதரோட போ, ஆனால் நான் உன்கிட்ட உன்னோட நான் சொல்லும் வார்த்தை மாத்திரம் நீ சொல்லணும் அப்படின்ட்டு சொல்லி அனுப்பி வச்சுட்டாராம். பாலாக் வந்து ஏழு பலிபீடங்களை வந்துட்டு கட்டி அதில் வந்து ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் நீ வந்துட்டு பலியிடணும், நான் ஆண்டவர்கிட்ட பேசி ஆண்டவர் கொடுக்குற வாக்கை நான் உனக்கு சொல்லுவேன்னு சொல்லிட்டு பலியிட சொல்லுவேன். அதே மாதிரி மூணு தரம் பலியிடுவாங்களாங்க அந்த இஸ்ரவேல் ஜனங்களை. ஆண்டவர் வந்து மூணு தரம் அவன் சபிக்க சொன்ன ஒவ்வொரு இடத்துலையா கொண்டு விட்டு சபிக்க சொல்லியிருப்பான், அந்த மேடுகள்லாம் கொண்டு விட்டு. ஆனால் ஒவ்வொரு தரமையுமே ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிச்சாராங்க இஸ்ரவேல் ஜனங்களை. உடனே அவன் சொன்னானா, நீ ஆசிர்வதிக்கவும் வேண்டாம் சபிக்கவும் வேண்டாம் அப்படின்னு அந்த பா பாலாக் சொன்னாராம். ஆனால் ஆண்டவர் வந்து பிலேயாம் தீர்க்கதரிசி மூலம் என்ன பேசினார்னா, இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் அப்படின்ட்டு சொன்னார். அது மட்டும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஆண்டவரால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்ட்டு சொன்ன இந்த இஸ்ரவேல் ஜனங்களை இந்த பாலாக் பிலேயாம் மூலம் சபிக்க சொல்லி அவரை நான் அதுக்குள்ள கூலியை தரேன், நான் உங்களை கனம் பண்ணுறேன் அப்படின்ட்டு கூப்பிடுறாரு. ஆனால் அந்த பிலேயாம் பின்மாற்றத்தில் இருந்தனால, பண ஆசை இருந்தனால அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஆண்டவர் வேண்டாம் போக வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறமும் ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாக போகிறாரு. இது இதனால கர்த்தருடைய தூதன் போகும்போது வழியில பட்டயத்தோட அவருக்கு விரோதமாக நிற்கிறார் இல்லையா? அதே மீறி அவர் அங்கே போயிருக்கார். ஆனால் ஆண்டவர் வந்துட்டு அவர் சபிக்காதபடி தடுத்து ஆசிர்வதிக்க வச்சார் இல்லையா? இது மூலம் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆண்டவர் வந்துட்டு ஆசிர்வதிக்கணும் அப்படின்ட்டு அவர் விரும்பி இருந்தாருன்னா கண்டிப்பாக ஆண்டவர் ஆசிர்வதிப்பார். அதற்கு விரோதமாக சத்ரு மறைமுகமாக இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சால் கூட ஆண்டவர் என்ன பண்ணுவார், அதை வாய்க்காதே போக பண்ணுவார். ஏன்னா உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கார் இல்லையா? அதுபோல் அவர் வாய்க்காதே போக பண்ணி ஆண்டவருடைய பிள்ளைங்களை ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க பண்ணுவார். ஸோ சத்ருக்களை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை, நம்ம ஆசீர்வாதங்களை நம்ம இழந்துருவோம் அப்படின்ட்டு பயப்பட தேவையில்லை. நம்ம ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு இருந்தாலே போதும், ஆண்டவர் நமக்காக யாவத்தையும் செய்து முடிப்பார். ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.